மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் நந்தினி, சூர்யா, சூர்யாவோட ஃப்ரெண்ட் விஜி இப்படி எல்லாருமே கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில photos அண்ட் மேக்கிங் photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா நந்தினி கூட எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வீட்டில் மாட்டி வைக்க போகிறாரு. அதுக்கான ப்ரோமோவும் இன்னைக்கு போட்டுட்டாங்க. அவங்க அம்மாவை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக சூர்யா நந்தினி கூட இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஃபோட்டோவை வீட்டில் மாட்டி வைக்க போகிறாரு. அதுக்காக நந்தினியை விஜயை விட்டு கூட்டிகிட்டு வர சொல்லி கோயிலில் கழுத்தில் மாலையோட ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்காக தான் சூர்யா நந்தினியை கோயிலுக்கு வர வச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு நிஜமாவே நந்தினி ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் நந்தினி சூர்யா கிட்ட என்னோட சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் பறிச்சிட்டிங்க, இன்னும் என்னோட உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ரொம்பவே மனசுடைஞ்சி ஃபீல் பண்ணி பேசினாங்க. இதை பார்த்து சூர்யா கிட்ட ஏதாவது மாற்றம் வருதா, நந்தினியை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போகிறாரா, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யா கேரக்டரில் நடிச்சிட்ருக்க நிசார் இப்போது ரோஜா 2 சீரியலில் ஹீரோவாக கமிட் ஆயிருக்காரு. அதுக்கான ப்ரோமோவும் சன் டிவியில் போட்டாங்க. வரப்போகிற 2025வது வருஷம் ரோஜா சீரியல் லான்ச் பண்ண போகிறாங்க. ரோஜா 2 சீரியலில் நியாஸ் மதி அப்படின்ற கேரக்டரில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. நல்கர் பிரியங்கா, மலர், அர்ஜுன் ரோஜா ரெண்டு பேரோட பொண்ணா மலர் அப்படின்ற கேரக்டரில் ரோஜா சீரியலில் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. ப்ரோமோவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மூன்று முடிச்சு சீரியல் நியாஸ் இப்போது ரோஜா 2 சீரியல்லையும் கமிட் ஆயிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.